கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம் ஆ, நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். என்ன சொல்ல இருக்கு இந்த வசனம்னு பார்த்தீங்கன்னா, நாம எப்பவுமே எப்படி வாழ விருப்பப்படுகிறோம்னா புத்திசாலியாய் வாழ விரும்புவோம் இல்லைங்களா? எல்லாரும் நம்மளை என்ன சொல்லணும், அவன் ரொம்ப புத்திசாலி, அவனை யாரும் ஏமாத்த முடியாது, ரொம்ப ஞானவான்னு எல்லாருமே சொல்லணும். அப்ப அப்படி எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய செய்கைகள், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய புரிந்து கொள்ளுகிற தன்மை, நாம மற்றவங்களுக்கு பதில் கொடுக்கிற விதம், இதுலதான் என்ன சொல்லுவாங்க, நம்மளை புத்திமான்னு சொல்லுவாங்க. அவன் சும்மாங்க வாய் தான் அப்படின்னு எல்லாம் யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, நம்மளை சொல்லிடக்கூடாது, தப்பா பேசிடக்கூடாது. நம்மளை தவறாய் அனுமானித்து விட்டார்களானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பெரிய ஆ, வாய்ப்புகள் கை நழுவி போயிடும். இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, காரியத்தை கேட்கும் முன் உத்தரவு சொல்லுகிறவனுக்கு அது புத்தியீனமும் வெக்கமுமா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. காரியத்தை முதல்ல என்ன பண்ணணுங்க, முழுதாய் கேட்கணும். அப்புறம் அவங்க அவங்களுடைய ஆலோசனை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதையும் கேட்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம கிட்ட வர்றவங்க ஒரு அ, முடிவு எடுத்துட்டு தான் வந்திருப்பாங்க. அப்ப நாம ஒரு பதில் சொல்லும்போது அவங்க அதை என்ன பண்ண மாட்டாங்க, நம்மள அலட்சியமா நினைப்பாங்க. ஏன்னா அவங்க நினைச்ச காரியத்தையவே நாமளும் சொல்றதா இருக்கணும். நாம சொ அப்ப நாம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் வந்து ஒரு காரியத்தை நம்ம கிட்ட கேட்கறாங்க, பேசுறாங்கன்னா, நாம அவங்களுக்கு உடனடியா என்ன பண்ணக்கூடாது, பதில் சொல்லக்கூடாது. அப்பதான் நம்ம முட்டாள்னு அவங்க கண்களுக்கு தெரியும். புத்தியா முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு எப்படி பதில் சொல்லலாம். அதுலயும் இன்னும் நூறு சதவீதம் நமக்கு நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, வேதத்திலிருந்து உத்தரவு கொடுக்கிறவர்களா இருக்கணும். வேதத்தை அந்த அளவுக்கு நம்ம வாசித்து தெரிந்து கொண்டவர்களா இருக்கணும். எல்லா கேள்விகளுக்கும் பதில் இந்த வேதத்துல தான் இருக்கு. அப்ப இந்த வேதத்தை நாம் அதிக அதிகமாய் வாசித்து அறிந்து கொண்டிருந்தோம்னா ஒருவரும் நம்மளை முட்டாள்னு சொல்ல முடியாது. நாம தான் புத்திசாலிகள், நாம தான் அறிவாளிகள், தேவநாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.